பரிசுத்த அந்த ஸ்தலத்துக்குள்ள போக்குவரவு செய்கிறவர்களை வந்து துன்மார்க்கர் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. இன்னொரு பிரிவினர் கூட வேதம் சொல்லுகிறது, அவர்கள் வந்து சன்மார்க்கர். அவங்க வந்து துன்மார்க்கமான காரியம் எதுலையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அவர்கள் நீதிமான்கள் கிடையாது. அவர்கள் நீதிமான்கள் அல்ல. நீதிமான் என்பவன் யார் அப்படின்னா கர்த்தரை தன் நம்பிக்கையாக வைக்கிறவன், நியாயங்களின்படி நடக்கிறவன், நீதியின்படி நடக்கிறவன், கர்த்தருடைய நியாயங்களின்படி நீதியின்படி அவன் நடக்கிறவன், அவன் தான் நீதிமான். ஆனால் இந்த சன்மார்க்கர் அப்படிங்கிற ஒரு கூட்டம் அவங்க பரலோகத்துக்கு போவாங்களா? போக மாட்டாங்க. அவங்களும் போக மாட்டாங்க. எப்படி வந்து துன்மார்க்கர் பரலோகத்தை ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாதோ அதே போலதான் சன்மார்க்கமான காரியத்துல இந்த உலகம் போய்கொண்டிருக்கிறது. அவர்களை சன்மார்க்கர் அப்படின்னு சொல்றாங்க. சன்மார்க்கம் அப்படின்னு கூட நிறைய காரியங்களெல்லாம் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, யாருக்கும் தீங்கெல்லாம் செய்ய மாட்டாங்க, ஒரு எறும்பை கூட மிதிக்க மாட்டாங்க. அவங்க சில நன்மையான காரியங்களெல்லாம் செய்வாங்க. ஆனால் அவர்களும் என்ன பண்ண முடியாது, பரலோக ராஜ்யத்திற்குள்ள போக முடியாது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார். ஒருவன் தன்னுடைய பாவங்களை கல்வாரி ரத்தத்தால் கழுவ ஒப்பு கொடுத்து அவன் வந்து கல்வாரி ரத்தத்தால் தான் அவன் நீதிமானா மாற முடியுமே ஒழிய தன்னுடைய சுய நீதியினாலோ சுயமான காரியங்களினாலோ பெரிய நன்மைகளை செய்வதனாலோ அவன் என்ன ஆக முடியாது அப்படின்னா அவன் நீதிமானாய் மாற முடியாது அப்படின்னு. என்ன நடக்குது? இதுக்கு உதாரணமான ஒரு சம்பவம் அப்படியே நடக்குது புதிய ஏற்பாட்டுல. ரொம்ப ஆச்சரியம் அந்த சம்பவம். பிரசங்கி இங்க எழுதி வச்சுட்டு அவன் போயிட்டான். அவன் போனதுக்கு பின்னாடி எத்தனை வருஷம், ஒரு நாலாயிரம் ரெண்டாயிரம் வருஷம் இருக்குமா? ரெண்டாயிரம் நாலாயிரம் வருஷம் கூட நம்ம சொல்லலாம். சரியான கரெக்டாக நம்ம சொல்லணும், கரெக்டான வச வருஷங்கள் சொல்லணும். அதுக்கு பின்னாடி புதிய ஏற்பாட்டு காலம் வருது. அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கோங்க. அந்த சம்பவத்தை நான் சொல்லிடுறேன், நம்மளுக்கு டைம் இல்லாதனால சம்பவத்தை நான் சொல்லிடுறேன். சில காரியங்கள் உங்களோட நான் சொல்லணும் பாருங்க. அனனியா அப்படிங்கிறவனும் அவனுடைய மனைவி சப்பீராலும் செஞ்ச காரியமெல்லாம் நமக்கு தெரியும். எல்லாரும் வந்து அந்த இடத்துல ஆதி திருச்சபை உருவாகுது. ஐயோ ஆதி திருச்சபை பயங்கரமான திருச்சபை, அந்த திருச்சபைக்குள்ள மெம்பர் ஆக மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஏங்குற மாதிரி இருக்கும் அந்த காரியங்கள். அவரவர் தங்களுடைய காரியங்களை வச்சு பொதுவில் அனுபவிப்பார்கள். ஆனால் அங்கேயும் ஒரு பிரச்சனை நடக்கும். இது சபைனாலே பிரச்சனை தாங்க. பாருங்க, பாஸ்டமாலாம் இப்போ நம்ம உள்ள இருக்கிறாங்க, சபை நடத்துறவங்கலாம் கேட்டால் தெரியும் எத்தனை பிரச்சனையை சமாளிக்கிறாங்க, எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். சபையில் உள்ளே இருக்கிற அந்த பிரச்சனையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் காரியம். சபை நடத்துகிறவங்களுக்கெல்லாம் பயங்கரமான காரியம். அப்பவும் சரி இப்பவும் சரி சபைக்குள்ள பிரச்சனை. ஆனால் ஆதி திருச்சபை நம்ம எல்லாருடைய புருவமும் உயர்த்துற அளவுக்கு அருமையான திருச்சபை. விசுவாசிகள் என்ன பண்ணாங்க, பொதுவில் வச்சு அனுபவிச்சாங்க. ரொம்ப ஜாலியாக சந்தோஷமா வீடுகள் தோறும் அப்பம் விட்டு. அங்கெல்லாம் சர்ச்சுக்கு ஃபண்டு கொடுங்கன்னு போய் கேட்கல, வீட்டை சபையாக மாற்றிட்டாங்க. வீடு சபையாக மாற்றிட்டான். போவாங்க ஒவ்வொரு வீட்டுக்கு, இன்றைக்கி உங்கள் வீடு தான்ப்பா சர்ச்சு, வாங்க. உடனே கதவை திறந்து இன்றைக்கி என்ன செய்யலாம், ஆ ஆகிலா பிரிஸ்கில்லா வாங்க, அதை செய்யலாம் இதை செய்யலாம். அப்படி ஒரு குடும்பம் அங்கே ஆகிலா பிரிஸ்கில்லா மாதிரி இன்றைக்கும் இருக்கிறாங்க. இன்றைக்கும் அப்படிப்பட்ட குடும்பங்கள் இருக்குது. இன்றைக்கும் அனனியா சப்பீராலும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் கொடுக்குறாங்க. நம்மளை என்னப்பா நினைப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ளே பேசுகிறாங்க. இது ஒரு கற்பனையை கூட கற்பனை தான்.
மேபி அப்படி நம்ம நினச்சிக்கலாமே, ருசிகரமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. என்னப்பா எல்லாரும் அவங்கவுங்களோட பங்குக்கு எல்லாம் கொண்டாந்து வைக்கிறாங்க, நம்ம மட்டும் இப்படி இருக்கிறோம், என்ன நினைப்பாங்க, நம்மளுக்கு தான் அந்த பெரிய கிரவுண்ட் இருக்குல்ல, அதை கொடுத்துர்லாமே, எதுக்கு நம்ம தான் எல்லாமே நம்மளுக்கு தான் பேதுரு தான் கொடுக்குறாருல்ல, சர்ச்சில் தான் எல்லாமே கிடைக்குதுல்ல, எல்லாம் அங்கேயே சாப்பிட்றோம், எல்லாமே இது வீணாக தானேப்பா போகுது, சரிம்மா நம்ம கொடுத்துர்லாம். எல்லாம் விற்றுட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பங்கை ஒழிச்சிட்டாங்க. யாரும் அவங்ககிட்ட எல்லாம் போய் கேட்கல கொடுங்க. நாங்கள் என்ன நடக்குது அப்படின்னா, பொய் சொன்னதுனால விழுந்து ஜீவனை விடுறாங்க. இது நான் விளக்கமாக சொல்லணும்னு தெரிய தேவையில்லை, உங்கள் எல்லாருக்குமே அந்த கதை நல்லா தெரியும். பொய் சொன்னதுனால விழுந்து செத்து போகிறாங்க. இவங்கெல்லாம் யாரு? பரிசுத்த ஸ்தலத்திற்கு போக்குவரவு செய்த துன்மார்க்கர் அடக்கம் பண்ணப்பட்டதை கண்டேன். அவர்கள் செய்து வந்த பட்டணத்திலே. இங்கே அப்படியே அந்த வசனம் அது அப்படியே நடக்குது இங்கே புதிய ஏற்பாட்டில் காரியங்கள். அப்போ இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு ஆண்டவர் கிருபையால் நம்மை நடத்துகிறார், கிருபையால் நடத்துகிறார். ஆதி அப்போஸ்தலருடைய திருச்சபை அப்படியே ஃபயராக இருந்துச்சு. அப்படியே அப்போஸ்தலர் பார்த்தாலே கதறுவாங்க, பாவ உணர்வடைந்து கதறுவாங்க. அப்போஸ்தலர்கள் கண்களால் பார்த்தால், அப்போஸ்தலருடைய நிழல் பட்டா காரியங்களெல்லாம் அப்படியே நடக்கும், வியாதிகள் சுகமாகும், எல்லாம் நடக்கும், பிசாசு ஓடும், முடவன் நடப்பான். ஆதி திருச்சபை ஃபயராக போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள்? சில ஓநாய்கள், சில காரியங்கள், இங்கே சபைகளுக்குள்ளே சில காரியங்கள், பிரிவினைகள், போராட்டங்கள், சில கள்ள உபதேசங்கள், ஃபயர் அனல் குறைந்து விட்ட சூழ்நிலைகள், அதனால சில காரியங்கள் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு எழுப்புதல் உண்டு, ஒரு எழுப்புதல் உண்டு. அந்த எழுப்புதல் வரப்போகிறது, கடைசி கால எழுப்புதல். அதற்காக தான் அந்த எழுப்புதலின் ஒரு கையளவு மேகம் அப்படின்னு சொல்லலாமா, ஒரு பெரும் மேகம்னு கூட சொல்லலாமா? எங்கே பார்த்தாலும் ஆன்லைன் மீட்டிங். இந்த ஆன்லைன் மீட்டிங் அற்பமாக பேசுகிற ஒரு குரூப் இப்போவும் எழும்பிட்டு இருக்கு. அந்த குரூப் என்ன பண்ணுதுன்னா, அவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை, கிச்சனில் நின்று ஒரு அம்மா சமைக்கிறாங்க, அந்த அம்மா வந்து மெசேஜ் கொடுக்குறாங்க, இன்னொரு அம்மா எங்கேயோ வேலையில் இருக்காங்க, அந்த அம்மா வந்து கேட்டுட்டு இருக்காங்க, ஆமேன்னு சொல்கிறாங்க. இப்படி கிண்டல் பண்ணுற ஒரு குரூப் இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அவன் சமயம் வாய்க்குதோ வாய்க்கலையோ, அவன்லாம் என்ன பண்ணுற ஜாக்கிரதையாக வசனத்தை பேசிகிட்டு இருக்கான். அவனோட சூழ்நிலை அப்படி கட்டப்பட்டிருக்கான். அவன் அவனுக்குள்ள ஒரு கட்டம். ஆனால் ஆசை அவனுக்கு வசனத்தை சொல்லிடணும், வசனத்தை சொல்லியிருக்கணும். இன்னைக்கு பாருங்க, உங்கள் ஊழியக்காரர் தான், உங்கள் அண்ணன் தான் இன்னைக்கு மெசேஜ் கொடுக்கணும். இன்னைக்கு கர்த்தருடைய சித்தம் நீங்கள் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி உங்களோட இணைந்து நான் இருக்கிறேன். இன்றைக்கி அண்ணன் ஊழியத்தை பார்த்துட்டு இருக்கிறார். வேற ஒரு இடத்துல அவர் பயங்கரமாக ஃபயராக போயிட்டுருக்குமா மீட்டிங் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தார். அப்போ நாங்கள் கட்டப்பட்டிருக்கோம் ஒரு சூழ்நிலையில், ஒரு கட்டை எங்களை சுற்றி இருக்க, ஒரு உபத்திரவம் இருக்கு. ஆனால் வசனம் கட்டப்படலை, தேவ வசனம் கட்டப்படலை. கரங்களை தட்டலாமா? நாங்கள் கட்டப்பட்டிருக்கோம், ஒரு சில சூழ்நிலைகளால் இருக்கோம். பெண்களுக்கு சில சூழ்நிலைகள் உண்டு, சில பாரங்கள் உண்டு, சில காரியங்கள் உண்டு. ஆன்லைன் தான், ஆன்லைன் கொடுக்குது. ஆனால் தேவ வசனமோ கட்டப்படவில்லை. இன்னைக்கு சபைகளுக்குள்ளே பேசுகிற கள்ளோபதேசங்களும் உண்டு. ஆன்லைன் மூலமாக ஆண்டவரை சத்தியத்தை சத்தியமாய் பேசுகிறதான அந்த கூடுகைகளும் உண்டு. இன்னைக்கும் நான் சொல்லுவேன், இன்னும் வந்து ஆண்டவருடைய கிருபை இருக்குது அப்படின்னு சொன்னால், கொரோனா வந்து ஆண்டவர் இந்த பூமியில போட்டாருன்னா சிலதெல்லாம் ஆண்டவர் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டார். ஆவியானவர் கொளுத்தி போட்டுட்டு போயிட்டார், கொளுத்தி போட்டுட்டு போயிட்டார். என்னடா நான் அண்ணன் மாதிரியே பேசுறாங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க இல்லையா? அந்த ஆவி உடையவர்களோட இணைந்தா நம்மளும் அப்படி மாறிடுவோம் இல்லை? ஆமாம்.
ஆண்டவர் கொளுத்தி போட்டுட்டு போயிட்டார். உண்மையாலுமே அந்த கொரோனா வந்ததே வந்துச்சு, எல்லாம் ஆன்லைன் மீட்டிங்குள்ளே போயிட்டாங்க. இதை வந்து எப்படி நன்மையாக செய்கிற குரூப்பும் இருக்குது, தீமையாக செய்கிற குரூப்பும் இருக்குது. இன்றைக்கும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போக்குவரவு செய்து செய்கின்றதான அந்த கள்ள ஓநாய்களுடைய அந்த காரியங்களுக்கு மத்தியில் இப்படி ஆன்லைனில் ஆண்டவரை உயர்த்துற அந்த கூட்டமும் இருக்குது. கர்த்தர் நல்லவர். இதிலே நமக்கு ஆத்துமாக்களை கொடுக்கிறார். இதிலே அநேகருடைய கண்ணீர்கள் துடைக்கப்படுகிறது. இதிலே சுகம் சாட்சிகள் எழும்புகிறது. எப்படியோ உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் அதை நீ பயன்படுத்தி கொண்ட இல்லையா? கைகளின் செய்கை அவளுக்கு கொடுங்கள். ஏன்னா காலம் கொஞ்ச காலம், எல்லாம் அறுப்பு அறுக்க கிளம்பிட்டாங்க. அருவாள் எடுத்துட்டு ஊழியர்கள் எழும்பிட்டாங்க. அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் பேர் அங்கங்கே எழும்புறாங்க. கடைசியில் ஒரு எழுப்புதல் உண்டு. விசுவாசிகள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு கூட்டமாக எழும்ப போறீங்க. நீங்களாம் சாதாரணமானவங்க அப்படின்னு நான் நினச்சி உங்களோட நான் பேசவே மாட்டேன். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு அக்கினி பொறி, ஒவ்வொருவரும் அக்கினி பொறி. ஹல்லேலூயா. உங்களை ஆண்டவர் கொளுத்தி விட்டுட்டார். இனி நீங்க போற இடமெல்லாம் அக்கினி பற்றி பிடிக்கும். அங்கே அக்கினிமயமான நாவுகள் வந்து அமர்ந்தது. நூத்தி இருபது பேர் கூடியிருந்த அந்த மேல் வீட்டரை இன்னைக்கு நம்ம எதை பத்தி ப பேசிட்டு இருக்கோம்? பரிசுத்த ஸ்தலம், சர்ச்சை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். சர்ச்சை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அங்கே நூற்றி இருபது பேர் கூடியிருந்த அந்த மேல் வீட்டு அறையிலே அக்கினிமயமான நாவுகள் ஒவ்வொருவர் ஒவ்வொருவர் தலைமையிலும் வந்து அமர்ந்தது. உங்க மேல இருக்கு. நீங்க விசுவாசிங்க, விசுவாசிக்கிறவங்க இப்பொழுதே அக்கினியாக நீங்க பற்ற வைக்க போறீங்க. போற இடத்துல, நீங்க பேசுற இடத்துல, நீங்க சொல்ற இடத்துல, நீங்க போற இடத்துல ஒரு அக்கினி பற்றி பிடிக்கும். அக்கினியாய் ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிறார், அக்கினியாய் வைத்திருக்கிறார். இங்கே ஒரு சில கூட்டம் உண்டு, அது பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகுது வருது, போகுது வருது. ஆனா பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் இல்லை, ஒண்ணுமே இல்லை, பிரயோஜனம் இல்லை அவங்களால. போறாங்க, வசனத்தை கேட்குறாங்க. பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலும் காதுகளை அடைத்து கொண்ட செவிட்டு விரியனை போல் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்ன மாதிரி மறுபடியும் மறுபடியும் அதே துன்மார்க்க உள்ள, மறுபடியும் மறுபடியும் அதே பாவம், திரும்ப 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 விழுந்து எழுதுறதுதான். அதெல்லாம் நீதிமான் ஏழு தடவை, எத்தனை ஏழு தடவை? சத்தியத்தை அறிந்த பின்பு மறுபடியும் மறுபடியும் தேவனுடைய குமாரனை காலின் கீழ் தள்ளி மிதிச்சுட்டு போன நிலைமை என்ன ஆகும்? அது பரிதாபமானது. சான்ஸ் இருந்தால் பொழைச்சுக்குவோம், இல்லைன்னா அவ்வளோதான். சிம்சோன் தன்னுடைய காரியத்தை இழந்தான். கண்ணு போச்சு, வேடிக்கையா திரிஞ்சான். நடந்தது என்ன? ஒரு விசை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எப்படியோ ஆண்டவருடைய கிருபை, எபிரேயர் பதினொன்றுல அவனுடைய பேர் இடம்பெற்று விட்டது. ஆண்டவர் மன்னித்தார். அந்த பரதீசுக்குள்ள சிம்சோனுடைய காரியம் சேர்க்கப்பட்டு விட்டது. இல்லை சொன்னா என்ன நடக்கும்? வாய்ப்புகள் எல்லாருக்கும் கொடுக்கப்படுவதில்லை, சான்ஸ் எல்லாருக்கும் கொடுக்கப்படுவதில்லை. நமக்கு கொடுக்கப்படுகிறதான அந்த காரியத்தை நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளணும். பாருங்க, இங்க ஒருத்தன் என்ன சொல்றான்னா துன்மார்க்கர்னு அறிக்கை பண்றான். நான் துன்மார்க்கன் தான் ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றான். யாருன்னு பார்க்கலாமா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான காரியம் அது. யாத்திராகமம் ஒன்பது இருபத்தி ஏழு எடுத்து படிங்க. எடுத்தவர்கள் நீங்க வேகமா வாசிக்கலாம். யாத்திராகமம் ஒன்பது இருபத்தி ஏழு எடுத்தவர்கள் வாசிங்க. யாத்திராகமம் ஒன்பது இருபத்தி ஏழு.
அப்பொழுது பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, நான் இந்த முறை பாவம் செய்தேன், கர்த்தர் நீதியுள்ளவர், நானும் என் ஜனமும் துன்மார்க்கர்.
ஆமென். பாருங்க, பார்வோன் அறிக்கை பண்றான். அவனை மட்டும் சேர்த்திக்கல, அவன் ஜனத்தையும் கூட சேர்த்திக்கிட்டான். அவனுக்கே தெரியுது, ஏன்னா அவன் சொல்றதெல்லாம் கேட்குறாங்க. அவன் தான் கடவுள், பார்வோன் தான் கடவுள். அந்த எகிப்தியருக்கு யார் கடவுள்? எகிப்தியரோட ரூல் அதான், பார்வோன் தான் கடவுள். இன்றைக்கும் சில தேசங்கள் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. வடகொரியா, வடகொரியாவோட ஆளுகை செய்கிற அந்த அதிபர் அப்படிதான் போயிட்டுருக்கு அந்த காரியங்கள். அங்கே இருக்கிற சில கண்ணீர் கதைகள் உண்டு, சில காரியங்கள் உண்டு. அங்கே சுதந்திரமாக நம்ம இருக்கிற பூமியில் நம்ம இருக்கிறோம். நாளைக்கு ஆலய ஆராதனையில் வாய்ப்பு இருந்தும் சமயம் இருந்தும் தவறு விட்டுறாதீங்க. சோம்பேறித்தனத்தினால ஒரு நாள் தானே லீவு கிடைக்குது அப்படின்னு சொல்லி வாய்ப்பில்லாத ஆத்துமாக்கள் அழுது கொண்டிருக்கிறாங்க, அழுது கொண்டிருக்கிறாங்க. சபைக்கு போக முடியல, சபைக்கு போக முடியல, விடுதலையோடு ஆராதிக்க முடியல. விடுதலையை கொடுத்துருக்கிறாரு, பார்வோனுடைய அடிமைத்தனம் இல்லை. ஆனால் இன்னைக்கு ஒரு சில தேசங்களில் அங்கே இருக்கிறாங்க, மக்கள் இருக்கிறாங்க. இங்கே இவன் தைரியமாக சொல்கிறான், அறிக்கை பண்ணிட்டான், நான் தான், நான் துன்மார்க்கர் தான், என் ஜனமும் துன்மார்க்கர் தான், அவனுக்கே தெரியுது, என் கூட சேர்ந்த இவங்களும் துன்மார்க்கர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் இப்படியாக சொல்லுகிறது பாருங்க. யோபு ஒன்பது இருபத்தி நாலுல சொல்லப்படுகிறது, உலகம் துன்மார்க்கர் கையில் விடப்பட்டிருக்கிறது. உலகம் துன்மார்க்கர் கையில தான் இருக்கு, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. துன்மார்க்கர் தான் இங்க ஆள்றாங்க, துன்மார்க்கர் தான் இருக்கிறாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, துன்மார்க்கர் எப்படிப்பட்டவங்க? அவங்க துன்மார்க்கர் கற்பத்தில் உற்பவித்தது முதல் பேதலிக்கிறார்கள். அது அது வந்து எழுதப்பட்டுருச்சு, அவ்வளவுதான். ஜீவனுக்கென்று பேர் எழுதப்பட்டவன் எவனும் பரிசுத்தன் என்று சொல்லப்படுவான். ஜீவனுக்கென்று பேர் எழுதியிருந்தாதான். ஆனா எல்லாரையும் பரிசுத்தமாக்குவது தான் ஆண்டவருடைய சித்தம், எல்லாரும் ரட்சிக்கப்படுவது தான் ஆண்டவருடைய சித்தம். அப்ப அந்த துன்மார்க்கனை பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டு சங்கீதக்காரன் சொல்றான், ஐயோ துன்மார்க்கர் பேசுறது அத்தனையும் பேதலிக்கிறாங்கப்பா, அவங்க இப்படிதான் இருந்திருப்பாங்க போல இருக்கு, ரொம்ப தாங்க முடியாத வார்த்தை. அந்த வார்த்தையெல்லாம் நம்ம கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரெண்டு மூணு தடவை படிச்சோம்னா ஆவியானவர் நமக்கு சொல்லி கொடுத்துருவார் என்னன்னு. ரொம்ப மன வேதனையாய் தான் அந்த வார்த்தையை அவர் சொல்றாரு. கற்பத்தில் உற்பவித்தது முதல் அவங்க பேதலிக்கிறாங்க, தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் வழி தப்பியே போறாங்க, வழி தப்பியே போறாங்க. உம்முடைய பிரமாணங்களை காத்துக்கொள்ளாத துன்மார்க்கர் நிமித்தம் நடுக்கம் என்னை பிடித்து நடுங்கிறாரு தாவீது, நடுங்கிறாரு. இது என்ன கற்பனையை காத்துக்கொள்ளாத கூட்டம், அதுக்கு பேர் தான் துன்மார்க்கர். பரிசுத்த ஸ்தலத்துக்கு போக்குவரவு செய்த துன்மார்க்கர். யார் இந்த துன்மார்க்கர்? கட்டளைகளை கை கொள்ள மாட்டாங்க, கட்டளைகளை பிடிக்காது, தேவனுடைய கற்பனைகளை பிடிக்காது. போங்க, அவன் என்னை விட எவ்வளோ பாவம் செய்கிறா தெரியுமா, இப்படி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டே உலகத்தோட காம்ப்ரமைஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கோம். அதுதான் துன்மார்க்கர். ஆனால் ஒரு கூட்டம் அங்கே இருக்குது. அந்த கூட்டம் அற்பமாக எண்ணப்பட்ட கூட்டம், தள்ளப்பட்ட கூட்டம், எண்ணமற்ற கூட்டம், ஒதுக்கப்பட்ட கூட்டம், பெருமை பேச தெரியாது, எளிமையாக இருக்கும், தாழ்மையாக இருக்கும். அந்த கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுவார் ஒரு நாளில், வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, ஹல்லேலூயா. வாருங்கள், உங்களுக்காக நான் வச்சிருக்கிற அந்த காரியத்தை சுதந்திரிங்க, கல்யாண விருந்துல வாங்க உட்காருங்க. அவங்க தான் எளியவர்களின் ஆத்துமா புசித்து திருப்தி அடையும். எண்ணமற்று போனவர்கள், கைவிடப்பட்டவர்கள், அற்பமாய் நினைக்கப்பட்டவர்கள். அன்றைக்கு லாசருவின் நிலைமை அதுதான். அந்த ஐஸ்வர்யவானுடைய அந்த மேஜையிலிருந்து விழும் துணுக்கைகளினால் ஆற்றிக்கொள்ள, பசியை ஆற்றிக்கொள்ள நினைச்சான். ஆனால் நாய்கள் வந்து நக்கிற்று. ஆனால் அவனுக்கு எதுவுமே கிடைக்கல. இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. இன்னைக்கு சில உள்ளங்கள் அழுது கொண்டிருக்கிறது. நான் என்ன நல்லது செய்யறேன், எனக்கு ஒண்ணுமே இல்லையே, என்னுடைய வாழ்க்கை வெறும் நாலு செவத்துக்குள்ள, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் ரொம்ப வேதனைப்படுறேன், சொல்ல முடியாது, யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது. அங்கே உங்களுக்கு ஆபிரகாமின் மடி காத்து கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே, ஆபிரகாமின் மடி. ஆனால் இங்கே துன்மார்க்கர் அடக்கம் பண்ணப்படுவதை கண்டேன். ஹல்லேலூயா. உமது வேதத்தை விட்டு விலகுகிற துன்மார்க்கர் நிமித்தம் நடுக்கம் பிடித்தது. இவங்க எப்படி இருப்பாங்களா? மேட்டுமையான பார்வை, இவங்க அகந்தையான மனம், இதுதான் இவங்களுக்கு இருக்கும். இவங்க போடும் வெளிச்சம் பாவமே. மேட்டிமையான பார்வையும் அகந்தையான மனமும் உள்ள துன்மார்க்கர் போடும் வெளிச்சம் பாவமே. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று நாலு சொல்லுகிறது. நீதிமான்கள் பெருகினால் ஜனங்கள் மகிழுவார்கள், துன்மார்க்கர் ஆளும்போதோ ஜனங்கள் தவிப்பார்கள். துன்மார்க்கர் பெருகினால் பாவமும் பெருகும். துன்மார்க்கர் துன்மார்க்கமான காரியத்துல இப்ப நம்மளுக்கு இன்னொரு டவுட் கூட வரும். இங்க துன்மார்க்கர் பாவிகள் ரெண்டு கேட்டகரி சொல்றாங்களே, இது எப்படி அப்படின்னா, துன்மார்க்கம் செஞ்சு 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 அவனுக்கு ஒரு டைம் பீரியட் இருக்கும். அந்த டைம் பீரியட் வரைக்கும் அந்த துன்மார்க்கத்திலிருந்து அவன் வந்துட்டான்னா ஆண்டவர் நீதிமானா மாத்திடுவார். இங்க வந்து என்ன கேட்டகரி ரெண்டு பேரும் நம்ம பார்க்குறோம். ஆப்போசிட் பார்ட்டிஸ் யாரு? துன்மார்க்கர், நீதிமான். இங்க சன்மார்க்கன்னு ஒருத்தன் இருக்கான், அதை நான் தனியா உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் அது யாரு அப்படின்னு. இப்போ இந்த பாவிங்கிற கேட்டகரி என்ன, அந்த கேட்டகரி யாரு அப்படின்னா, இந்த துன்மார்க்கம் செஞ்சு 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 துன்மார்க்க கிரியையினால் அப்படியே அவன் அவனோட ஸ்கேல் அப்படியே போயிட்டே இருக்கும். பாருங்க, பரிசுத்தத்தின் அளவுகோல் மாதிரி இந்த துன்மார்க்கத்துக்கு ஒரு ஒரு அளவுகோல் இருக்கு, கண்டிப்பா இருக்கு. வசனம் இருக்கு. வசனத்துல ஆண்டவர் சொல்லுவார், எமோரியரின் அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை. ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் பேசுவார், உன்னுடைய சந்ததியார் இன்னொரு தேசத்துல போய் அடிமையா இருப்பாங்க, ஏன்னா எமோரியரின் அக்கிரமம். அந்த அக்கிரமம் வர்ற வரைக்கும் ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பாரா. அந்த சில ஸ்கேல் எல்லாம் இருக்கு, அந்த ஸ்கேல் இருக்கு நம்மளுக்கு. எப்படி பரிசுத்தத்தின் அளவுகோல் அங்க கொர்நேலியுவுக்கு அப்போஸ்தலர்ல அந்த தூதன் வந்து சொல்லுவான் இல்லையா, மெசஞ்சர் காபிரியேலுடைய அந்த காபிரியேல் தான் மெசேஜ் மெசேஜ் கொடுக்கறதெல்லாம், அவனுடைய தான தர்மங்களும் ஜபங்களும் நினைப்பூட்டுதலாக வந்து எட்டினது தேவ சந்நிதியிலே. அது எட்டும் பரிசுத்தத்தின் அளவுகோல். துன்மார்க்கத்துக்கும் ஒரு அளவுகோல் இருக்கு. இந்த துன்மார்க்கத்தை செஞ்சு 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 அவன் என்னவா மாறிடுவான்? பாவியா மாறிடுவான். துன்மார்க்கத்தின் அந்த கிரியைகள் நிறைவேற நிறைவேற ஒரு குறிப்பிட்ட ஸ்கேல் அந்த லிமிட் எட்டணும்னா அவன் அவனோட பேர் என்ன? அவன் பாவி. பாவி, அவன் பேர் பாவி. துன்மார்க்கர் பெருகினால் பாவமும் பெருகும், நீதிமான்களோ அவர்கள் விழுவதை காண்பார்கள் என்று நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினாறு சொல்லுது. இங்கே நம்ம சில காரியங்களை பார்த்தோம். பரிசுத்த ஸ்தலத்திற்கு போக்குவரவு செய்த துன்மார்க்கர் அடக்கம் பண்ணப்படுவதை கண்டேன். அப்படி செய்து வந்த ஸ்தலத்திலேயே அவர்கள் மறக்கப்பட்டு போனார்கள். இதுவும் மாயையும் மனதிற்கு சஞ்சலமுமாயிருக்கிறது. நம்ம எல்லாம் எல்லாரும் நம்ம எல்லாரும் தேவ சமூகத்தில் அவருடைய சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி.